Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பருப்பு வச்சு ஒரு ரெசிபி தான். இன்றைக்கி என்ன விஜயதசமி ஸ்பெஷலாக இன்றைக்கி நான் செய்ய போகிறது வீட்டில் உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு ரெண்டுமே எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், வடகம் இது வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட தாளிப்புக்கு கொஞ்சம் வந்து வெங்காயமும் அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நம்ம அந்த உருண்டைக்கு கலக்கிறதுக்காக கொஞ்சம் வெங்காயம் பாதி பாதி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா வந்து ஊற வச்சு கரைச்சி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு நம்ம அந்த பருப்பு கூட சோம்பு ஒரு 2 ஸ்பூனு, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 10 வரமிளகா, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். அரைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ தாளிப்புக்கு முதல் குழம்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி நம்ம உருண்டை பிடிச்சி போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் தேவையான அளவு குழம்புக்கு. அதுக்கு கடுகு, வெந்தயம், வடகம், அப்புறம் கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா கடுகுலாம் பொரிஞ்சு வந்ததும் வெடிச்சு வந்ததும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், ஒரு வெங்காயம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டா போதுமானது. இதை கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள், உப்பு வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். உப்பு, கல் உப்பு தேவையான அளவு. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கிக்கும், அதுக்காக தான் நம்ம உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா வதங்கி தொக்கு மாதிரி கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டு புளி தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வதக்கிட்டு ஸ்லோவில் வச்சு நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த புளி தண்ணி வந்து நல்லா கலந்துட்டு இப்போ ஊற்றிக்கலாம் இதில். இப்போ இதில் பார்த்திங்கன்னா அடியில் இந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் மேலோட்டை இழுத்து ஊற்றிட்டு மிச்சம் அடியில் வந்து அப்படியே நிறுத்திக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து ஃபுல் தீ வச்சு நல்லா கொதிக்கட்டும். தலை தலைன்னு கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மாவுலாம் அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கொதிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் நல்லா ஒரு தேங்காய் முழு தேங்காவை எடுத்து இந்த மாதிரி துண்டு போட்டு வச்சுருக்கேன். இது கூட தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகா, அப்புறம் பூண்டு, அப்புறம் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு சேர்த்து சேர்த்து அரைக்க போகிறோம். இதை அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ தேங்காய், அந்த மிளகா, பூண்டு, அப்புறம் வந்து சோம்பு இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு அரைச்சிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக பருப்பு சேர்த்து குறை குறைப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒரு 4 கைப்பிடி இந்த ஊற வச்ச பருப்பு சேர்த்துட்டு வேணும்னா கடலைப்பருப்பே கூட முழுசாக சேர்த்துக்கலாம். ஆனால் நான் துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து செய்கிறேன். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் ஒரு வாட்டி வந்து செஞ்சு பாருங்கள். வெறும் கடலைப்பருப்புலேயே செய்யாமல் இப்படியும் ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். இப்போ அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு கூடவே மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாம் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம கொஞ்சம் கூட சேர்த்து இது பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம தேவையான அளவு மொத்தமாக வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ எல்லா பருப்புக்கும் தேவையான அளவுக்கு பெருங்காயம் நல்லா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கல் உப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் தூளுப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காய், அப்புறம் பருப்புங்க, ஊற வச்ச பருப்புங்க, காஞ்ச மிளகா, சோம்பு, பூண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துட்டு இருக்கிற பருப்பு மிச்சம் இருக்கிறது இன்னும் 2 வாட்டிக்கு வரும், அதையும் சேர்த்து அரைச்சி கொஞ்சம் குறை குறைப்பாக எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சது எல்லாம் அரைச்சாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் பருப்பு வந்து முழு பருப்பு அப்படியே சேர்த்துருக்கேன். ஊற வச்ச பருப்பை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா ஊற வச்ச பருப்பு சேர்த்து கலக்கும்போது அது நல்லா நம்ம இதில் வந்து மசால் வடை, பகடா அந்த மாதிரியும் செய்ய போகிறோம். அதனால் அது வந்து வாய்க்கு கடிப்படும் போது க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ இது நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரை நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கலந்து இதில் ஊற்றினா கொஞ்சம் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாவுடைய டேஸ்ட்டு தண்ணியில் கலந்து ஊற்றும் போது. இப்போ அந்த மாதிரி கலந்து ஊற்றிட்டு நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து வரும்போது நம்ம இந்த உருண்டையை பிடிச்சி போட்டுடலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் நான் காஞ்ச கருவேப்பிலையை நல்லா நுணுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை கருவேப்பிலையாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நுணுக்கி சேர்க்கும்போது தூளாயிடும் நமக்கு. அது கூட இந்த வெங்காயம், இப்போ இதுக்கு கூட வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா ரெடி ஆயாச்சு மாவு. இப்போ இது நல்லா தள தளன்னு கொதிச்சிட்ருக்குல, இந்த சமயத்தில் நார்மல் ஃப்ளேம் வச்சுட்டு இதை நம்ம ஒன்று ஒன்றா இந்த அளவு மீடியம் சைஸில் உருட்டி போட்டுக்கலாம். இப்போ உருண்டையை உருட்டி போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக நார்மல் சைஸ்லேயே உருட்டி போட்டுக்கலாம். ஸ்லோவில் வச்சு போடுங்க, அப்போ தான் வந்து பிரியாமல் இருக்கும். கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கலாம். ஃபுல் ஃப்ளேம் வச்சிங்கன்னா அந்த மாவு திரும்பி வந்து எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக எடுத்து இப்படி தள்ளி தள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வந்து உருண்டைங்கள்லாம் சேர்த்து ஸ்லோலியே வச்சுருக்கேன். தள்ளி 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 தான் போடணும். மேலே மேலே போடக்கூடாது. மேலே மேலே போட்டால் இதுவாகிடும். கரண்டி போடக்கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறணும். ஒரு 5 to 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி அப்படியே கொதிக்கட்டும். கொதித்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அதுக்குள்ளே பகடா மாதிரி சுட்டு எடுக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெயை காய வச்சுருக்கேன். மாவு பாதி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பகடா மாதிரியும் சுடலாம், வடை மாதிரியும் சுடலாம். சுட்டு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வடை மாதிரி தட்டி நம்ம சுட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு 7 வடைக்கிட்ட கரெக்டாக பிடிச்சிது. இதை வந்து எடுத்து நம்ம திருப்பிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும்னு திருப்பலாம், இல்லைன்னா மாவு வந்து அடியில் இதுவாகிடும். அதனால் கொஞ்சம் வேகட்டும்னு நம்ம திருப்பி போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இப்போ பகடா மாதிரி சுட்டுக்கலாம். இதை சின்ன சின்னதாக எடுத்து இது நல்லா நுரைச்சி வந்தது கொஞ்சம் அடங்கின பிறகு நமக்கு நல்லா வெந்து வந்ததாக அர்த்தம். அதுக்கப்புறம் கரண்டி வச்சு திருப்பி போடுங்க. அதுக்கு முன்னாடி கரண்டி வச்சு திருப்பி போட்டிங்கன்னா இன்னும் அந்த மாவு வேகாமல் உடஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சலசலப்பு அடங்குது பாருங்கள். அந்த நுரைச்சி வந்தது அடங்கின பிறகு நம்ம லைட்டாக திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான இதுவாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து ஒட்டிடும் கரண்டியோட. நல்லா திருப்பி போட்டு செவுக்க வச்சு எடுக்கலாம். இப்போ நம்மளோட பகடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இந்த மாவு அரைச்சது அதிகமான அளவு அரைக்கிறது எதுக்குன்னா, நம்ம எடுத்து வச்சு கூட வடகரி செஞ்சுக்கலாம். இதேமாதிரி பகடா சுட்டு வடகரி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மசால் வடை செஞ்சுக்கலாம். 2 நாளைக்கு பசங்களுக்கு எடுத்து வச்சு டீ டைமு கூட செஞ்சு தரலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. அதுக்காக நான் வந்து கூடுதலாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் அளவு குறைச்சி கூட போட்டுக்கோங்க. ஆனால் துவரம்பருப்பு போடும்போது நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும். இது மாவு பார்த்திங்களா கொஞ்சம் சாஃப்டாக நல்லா கிடச்சிருக்கு. அந்த மாதிரி கிடைக்கும். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதாவது நம்ம உருண்டை குழம்புன்னு ஒன்றுக்கு ஊற வச்சு அரைச்சோன்னா 4 விதமான டிஷ்ஷு செய்யலாம். இதில் பகடா செய்யலாம், மசால் வடை செய்யலாம், உருண்டை குழம்பு செய்யலாம், அதுக்கப்புறம் வந்து வடகரியும் செய்யலாம் இதில். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், மேலே எவ்வளோ கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சூடாக இருக்குது. இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்மளோட உருண்டை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.